Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தீங்க லாங் வீடியோ போடுங்க லாங் வீடியோ போடுங்க அப்படி சொல்லிட்டு, நானும் சண்டே போடுறேன் அப்படி சொல்லிட்டு 2-3 சிஸ்டருக்கு கமெண்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் இன்றைக்கி உட்காந்து எடிட் பண்ணி போடலாம் அப்படின்னு பிளான் போட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே, அதாவது நேற்று எடுத்த vlog தான். நேற்று வந்து ஹஸ்பண்ட்க்கு லீவு, ஆனால் ட்ரிஷானுக்கு ஸ்கூலு. எப்போவுமே ஹஸ்பண்டுக்கு பார்த்திங்கன்னா சண்டே தான் லீவு. ஆனால் இந்த வாரம் மட்டும் அவங்களுக்கு ஏதோ அவங்களுடைய ஒர்க் பிளேஸில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு சாட்டர்டே லீவு, ஆனால் சண்டே ஆஃபீஸ் போயிடுவாங்க. ஸோ சாட்டர்டே லீவு அப்படிங்கும்போது நம்ம வெளியே எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். அதுவும் இல்லாமல் ட்ரிஷானுக்கு ஸ்கூலில் பார்த்திங்கன்னா ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் வருது. ஸோ அந்த சம்மந்தமாக கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை போகலாம் அப்படின்னு தான் பிளான் போட்டிருந்தோம். நெட்டில் ஆல்ரெடி பார்த்துருந்தேன், மும்பையில் ஒரு கடையில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி திங்ஸ்லாம் கிடைக்குது அப்படி சொல்லிட்டு, சரி அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். ஸோ ட்ரிஷானுக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஸ்கூலு எக்ஸாமும் வேறு. எக்ஸாம் இல்லைனா கூட சரி லீவ் போட்டுடலாம், ஏன்னா ஒரு 12 வரை தான் ஸ்கூல் அப்படி சொல்லியிருந்தாங்க. 8:45க்கு போனோம் அப்படின்னா 12 வரை தான் ஸ்கூல் அப்படின்னாங்க. எக்ஸாம் அப்படிங்கிறதுனால அனுப்ப வேண்டியதாக இருந்தது. அவங்க அப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சரி மற்ற நாள் தான் அவங்க சீக்கிரமாக எழுந்திரிக்காங்க, இன்றைக்காவது தூங்கட்டும் அப்படி சொல்லிட்டு அவங்கள விட்டுட்டு நாங்கள் அப்படியே காலையில் எப்போ போல் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகி அதுக்கப்புறம் ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ட்ரிஷானும் இப்போல்லாம் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு வந்துடுவான். ஏன்னா இப்போல்லாம் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே தூங்கிடுதோம் நைட்டு அப்படி சொல்லியிருந்தேன் இல்லையா. முன்னாடிலாம் தூங்கணும்னு பார்த்தீங்கன்னா 11:30 11:45 வரை தூங்காமல் இருந்துட்டு அப்புறம் தான் தூங்குறது. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக ஒரு 10 இல்லை 10:30க்கு தூங்கிடுறதுனால அவனும் காலையில் சீக்கிரமாக எழுந்துச்சு அவரே எஞ்சி வந்துடுதான். இல்லைனா நான் அவனை எழுப்பி விடணும், அவன் கஷ்டப்பட்டு அழுதுகிட்டே எழுந்திக்கிற மாதிரி எழுந்திப்பான். இப்போ அதனால் நல்லா ஜாலியாக எழுந்துச்சி வந்துடுவார் அவரே. ஸோ அதுக்கப்புறம் அவனை குளிக்க வச்சிட்டேன். காலையில் சாப்பாடு மட்டும் தான் பண்ணுற வேலை. ஏன்னா மதிய சாப்பாடு வெளியே போகிறோம் இல்லையா, ஸோ ஹோட்டல் எங்கேயாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் மாவு இருந்தது. ஸோ தோசை ஊற்றிட்டு அப்படியே தக்காளி சட்னியும் பண்ணிட்டேன். ட்ரிஷானுக்கும் அதே மாதிரி காலையில் சாப்பாடும் தக்காளி சட்னி வச்சு தோசை ஊட்டியாச்சு. அதேமாதிரி ஸ்கூலுக்கும் நம்ம டிஃபன் கொடுத்து விடுவோம். ஸோ அதனால் அவனுக்கும் டிஃபன் பாக்ஸ்லேயும் தோசையே பேக் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு பார்த்துருந்தேன். ஸோ அதனால் அவனை குளிக்கலாம் வச்சுட்டு யூனிஃபார்ம்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. இந்த புதன்கிழமை அப்புறம் சனிக்கிழமை இந்த 2 நாள் தான் பார்த்தீங்கன்னா ட்ரிஷானுக்கு இந்த யூனிஃபார்ம், அதாவது ரெட் கலர் டிஷர்ட்டும் பிளாக் கலர் பேண்ட்டும் போடணும். மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் தான். இந்த டிஷர்ட் போடணும் அப்படின்னாலே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக கிளம்பி போயிட்டு இருந்தான். ஸோ அப்படியே தக்காளி சட்னி எல்லாம் ரெடி பண்ணி தோசையும் அவனுக்கு ஊற்றி அப்படியே கொடுத்தாச்சு. அவனும் அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா 8:45க்கு ஸ்கூலு. ஆனால் வேன் பார்த்தீங்கன்னா 8:25 இல்லைன்னா 8:30க்கு வந்துடும். ஸோ அவனை வேகமாக கிளப்பிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு வீடியோ எடுத்துகிட்டு நான் சமைக்கிறேன் இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுறேன் அப்படின்னாலே ரொம்ப டைம் ஆகுற மாதிரி ஆகுது. ஏன்னா ஒவ்வொரு டைமும் கரெக்டாக ஆங்கிள் இருக்கான்னு செக் பண்ணி கரெக்டாக ஆன் ஆகுதா அப்படி இப்படின்னு பார்த்துட்டு நம்ம பண்ணும்போது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யுது. மற்ற நாள்லாம் பார்த்திங்கன்னா கட கட கடன்னு செஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அவருக்கு அப்படியே பேக் பண்ணிவிட்டு பாட்டிலில் தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணி வச்சு லஞ்ச் பேக் ரெடி பண்ணியாச்சு. அவனே இப்போல்லாம் எடுத்து சாப்பிட்ருவான். அதனால் எனக்கு இந்த ஊட்டுற வேலை கொஞ்சம் இல்லை. ஏன்னா முன்னாடி போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா அவர் நர்சரி படிக்கும்போது, அதாவது ப்ரீகேஜி படிக்கும்போதெல்லாம் நம்ம தான் உட்காந்து ஊட்டிகிட்டு இருக்கணும். ஸோ சமையலும் பார்த்துட்டு ஊட்டிட்டும் இருந்து கிளப்பி விட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போலாம் கொஞ்சம் பெரிய பையன் ஆகிட்டார்ல, என்னால் அவனே எடுத்து சாப்பிட்டுக்கிறான். ஸோ என்னால் எனக்கு கொஞ்சம் வேலை கம்மியாயிடுச்சு. இந்த லிஃப்ட்டு பார்த்திங்கன்னா பெரிய ப்ராப்ளமாக இருக்குங்க. நம்ம வேறு 10வது மாடியில் இருக்குமா, சரி 2வது 3வது மாடி அப்படின்னா வந்து சரி லிஃப்ட் ஏதாவது இல்லை அப்படின்னா கூட நம்ம ஸ்டெப்ஸில் இறங்கி போயிடலாம். இது எங்கே போக, ஒரு லிஃப்ட்டில் தான் நான் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டு நின்றுட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா அது 10வது ஃப்ளோரில் தான் வருதுன்னு பார்த்தா அது மேலே மறுபடியும் 11க்கு போயிட்டு, ஐயோ இதுதான் போகுது, சரி இன்னொரு லிஃப்ட்டை நம்ம ப்ரெஸ் பண்ணி விடுவோன்னு பார்த்தா அது பார்த்திங்கன்னா அதுவும் 10வது வந்துச்சு. சரி நிற்கும் நம்ம ஏறிடலான்னு பார்த்தா அது மேலே போய் 11 12ன்னு போயிட்டு அது போயிட்டு நம்ம கீழே இறங்கி வர்றதுக்குள்ளே இங்கே வேன் வேறு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரே டென்ஷனாக தான் இருக்குது. ஸோ அதனால இனிமேல் நம்ம வந்து வீடெல்லாம் சூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஒரு தேர்ட் ஃப்ளோருக்குள்ள மாதிரியே சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னா இந்த மாதிரி டைமில் டக்கு டக்கு டக்குன்னு ஸ்டெப்ஸில் இறங்கி போயிடலாம். 10வது மாடியில் இருந்துட்டா எப்படி ஸ்டெப்ஸில் இறங்கி போக? ஆனால் 2-3 வாட்டி கூட நாங்கள் 10வது மாடியில இருந்து ஸ்டெப்ஸில் இறங்கி போயிருக்கோம் ட்ரிஷானுக்கு அவசர டைமில். ஏன்னா இல்லை அப்படின்னாலும் லிஃப்ட் இங்கே ஒர்க் ஆகும்.
கரண்ட்.
ஆனால் அது வந்து ஒரு 2 நிமிஷம் கேப் விட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த கேப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்கூல் போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. வேன்காரர் வேறு கீழே நின்று ஹாரன் அடிச்சுட்டே இருப்பார். அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா மேலே 10வது மாடியிலேருந்து கட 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 கடன்னு அவனே இழுத்துக்கிட்டு வேகமாக கீழே போய் இறங்கி போய் விட்ட நாட்கள்லாம் உண்டு. ஸோ அதனால தான் அப்படி சொல்கிறேன். இனிமேல் ஏதாவதுன்னா தேர்ட் ஃப்ளோருக்குள்ளேயே நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்புறம் அவனை ஸ்கூலில் விட்டுட்டு வந்து நான் தலைக்கு நல்லா எண்ணெய் வச்சுட்டேன், ஷாம்பு போட்டு குளிக்கலாம் அப்படின்னு. எல்லாம் வெளியே போனோம் அப்படின்னாலே நம்ம ஷாம்பு போட்டு குளிக்கிறது உண்டு இல்லையா? அப்படியே எண்ணெய் வச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் ட்ரிஷான் அப்போ வந்து எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு அவங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு இருந்தாங்க. நான் அப்படி வீட்டை பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது, கவுண்டர் டாப்லாம் தொடச்சி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே நல்லா ஹேர் வாஷும் பண்ணிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 பேருமே தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ட்ரிஷானுக்கு இப்போ எக்ஸாம் நடக்கு அப்படிங்கிறதுனால 12 மணியோட ஸ்கூல் விடுறாங்க. இல்லை அப்படின்னா 1 மணிக்கு விடுவாங்க. பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை, 1 மணி நேரம் தான். சரி நம்மளே போய் பையனை போய் கூட்டு வந்துடலாம் ஸ்கூல்ல இருந்து அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தோம். ஏன்னா எப்போவுமே அவன் வேனில் தான் போகிறான், வேன்காரர் தான் வீட்டுக்கு வந்து விடுறாரு. இதே லீவ் என்னைக்காவது நம்ம போய் நம்ம பையனை போய் ஸ்கூலில் போய் கூட்டு வந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுங்களும் ரொம்ப சந்தோஷப்படும். அதனால தான் அப்படி நினச்சிருந்தோம். ஸோ அதனால் 11:50க்கு வீட்டிலேருந்து கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக சாப்பிட்டுட்டு தலையெல்லாம் காயப்பட்டு லைட்டாக அப்போதைக்கு மட்டும் ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். அதுவும் இல்லாமல் இந்த காம்படிஷன் இப்போ நிறைய வருது. கலரிங், அப்புறம் வந்துட்டு ஆப்ஜெக்டாக கொடுத்துருக்காங்க, hand writing competition, fancy dress கொடுத்துருக்காங்க. இது போக ரைம்ஸு, ஸ்டோரி நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டவுட் இருந்தது, மிஸ் கிட்ட கேட்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ அதுக்காகவும் மெயினாக பார்த்து போய் பேசிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நானும் கிளம்பிட்டேன். அப்படியே போயிட்டு அப்படியே ட்ரிஷானை கூப்பிட்டுட்டு, எங்களுடைய பிளான் பார்த்தீங்கன்னா ட்ரிஷானை கூப்பிட்டுட்டு அப்படியே ஸ்கூல்லேருந்தே டேரெக்டாக நம்ம வந்து மும்பைக்கு போயிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி இப்போவே பணி 12 ஆயிடுச்சு. இன்னும் வீட்டுக்கு வந்து அவனுக்கு ட்ரெஸ் மாற்றி விட்டுட்டு இது பண்ணால் ரொம்ப டைம் ஆயிரும். அதனால் ட்ரெஸ்ஸு நம்ம கையிலே கொண்டு போயிடுவோம். அங்கே வச்சு ட்ரெஸ் ஸ்கூல்லேருந்து வெளியே கூட்டு வந்து அப்படியே ஒரு ஓரமாக ஒரு இடத்துல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பிடும் அப்படின்னு நினச்சிருந்தோம். அப்புறம் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, அப்புறம் லஞ்ச் பேக்கு பேக்குன்னு இருக்கும், நம்மளுக்கு அதெல்லாம் அங்கங்கே தூக்கிட்டு போக முடியாது. அதனால ஒரு 5 நிமிஷமாக ஆகுமா வீட்டில் வந்து விட்டுட்டு அவன் எல்லா பேக்கெல்லாம் வச்சுட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் 2 பேரும் அப்படி போயிட்டு கூப்பிட்டு வந்தேன். மிஸ்ஸுக்கிட்டே என்னென்ன டவுட்லாம் கேட்கணுமோ அதெல்லாம் கேட்டுட்டேன். கேட்டு அப்படி பேசி அவரையும் கூப்பிட்டு வந்தாச்சு. எங்களை தான் அவன் ஃபஸ்ட்டு பார்த்தான். இந்த ஸ்கூலுக்கு போனோன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எல்லாம் பார்க்க ஒன்று போலே இருக்குங்க யூனிஃபார்மில். ஒவ்வொரு குழந்தைங்களையும் தேடி கண்டுபிடிக்கிறதுங்கிறதே பெரிய விஷயமா தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அவன் தான் எங்களை ஃபஸ்ட்டு பார்த்துட்டான். பார்த்துட்டு அப்படியே சிரிச்சாப்பில் வந்தார்.
நம்ம போய் ஸ்கூலில் போய் பசங்களை கூப்பிட்டோம் அப்படின்னா அதுங்க உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுங்க. அது முகத்தில் நல்லா தெரியும். என்னதான் அவன் வேனில் போயிட்டு வந்து இறங்கினாலும் நம்ம போய் கூடும்போது அதுங்களுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். அப்படியே அவனை கூப்பிட்டுட்டு நேராக இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து அவருக்கு யூனிஃபார்ம்லாம் மாற்றி விட்டுட்டு லஞ்ச் பேக்கு பேக்கெல்லாம் எல்லாம் வீட்டுக்கு வச்சுட்டு அவனுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு நானும் அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகி அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம மும்பையில் சிஎஸ்டி ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அங்கே தான் போனோம். அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தான் பார்த்திங்கன்னா இந்த கடை இருக்குது. ஸோ அதனால் அங்கே போனோம். தூரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே தூரம் தான் நமக்கு. நாங்கள் இருக்கிற பிளேஸு பெண்லேருந்து பன்வேல் ஃபஸ்ட்டு போனோம். அந்த பன்வேல் வர பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் ஆகும். அதுக்கு வந்து பைக்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டோம். மற்றபடி பஸ்ஸு இருக்குது, ஆட்டோ இருக்குது. சரி, இப்போ மழை அவ்வளோவா இல்லை. இப்போ 2-3 நாளாக இங்கே மழையே இல்லையா, அதனால் ரோடெலாம் நல்லா ட்ரையாக தான் இருக்குது. அது இல்லாமல் பைக்கில் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லி பிளான் போட்டு பைக்கில் போகலாம் அப்படின்னு நினச்சாச்சு. அதுக்காக முகத்தெல்லாம் நல்லா கவர் பண்ணிவிட்டு ட்ரிஷன் அப்போ ஹெல்மெட்லாம் போட்டு எல்லாம் போட்டு அப்படியே கிளம்பியாச்சு. போகிற வழியெலாம் நல்லா இருந்துச்சு, நல்லா க்ளவுடியாக இருந்துச்சு, வெயில் அவ்வளோவா இல்லை, அதுமாதிரி மழையும் இல்லை. ஸோ அதனால் ட்ராவல் பண்ணுறதுக்கு நல்லா இருந்தது. ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட ட்ராவல் பண்ணி வந்ததுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்துட்டோம். ஏன்னா இப்போவே மணி பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 2 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ என்னால் ரொம்ப பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த ஹோட்டல் தான் போயிருந்தோம். இந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு நம்மளுக்கு நிறைய மெமரிஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இதுவும் ஒரு ஹோட்டல் தான். ஏன்னா வந்து கல்யாணம் முடிஞ்சு கரெக்டாக ஒரு 6 மந்த் இருக்கும். ஜூனில் கல்யாணம் ஆச்சு. டிசம்பரில் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்காக நானும் ஹஸ்பண்டும் ஊருக்கு போனோம். அப்போ ட்ரிஷன்லாம் இல்லை. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு இவங்க ஃபஸ்ட்டே கிளம்பி இங்கே வந்துட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு 10 டேஸ் தானே லீவ் விடுவாங்க. ஸோ அவங்க கிளம்பி வந்துட்டாங்க. நான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் ஒரு 20 டேஸ் மட்டும் நான் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்தேன். அப்படி ரிட்டன் வரும்போது ஃப்ளைட்டில் தான் வந்தேன். ஸோ என்னை வந்து பிக்கப் பண்ணுறதுக்காக இவங்க ஏர்போர்ட் வந்தாங்க, மும்பை ஏர்போர்ட் வந்தாங்க. ஸோ அப்படி ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா நானும் ட்ரிஷான் அப்பாவும் இந்த ஹோட்டலில் தான் உட்காந்து சாப்பிட்டோம். கிட்டத்தட்ட அது நடந்து ஒரு 5.75 வருஷம் ஆயிடுச்சு. அப்போது ட்ரிஷான் வந்து கன்சீவாக கூட நான் இல்லை. ஸோ அதனால் இப்போது ட்ரிஷான் இவ்வளோ வளர்ந்து ட்ரிஷானுக்கே இப்போ 4.75 வயசுக்கிட்ட ஆயிடுச்சு. இவ்வளோ பெரிய நான் பையனாகி அவனையும் கூட்டு வந்து இதே ஹோட்டலில் நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது அது ஒரு நல்ல மெமரிஸாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணி பன்வேல் வந்துட்டோம். பன்வேலில் பார்த்தீங்கன்னா பைக் ஸ்டாண்டில் பைக் போட்டுட்டு அப்புறம் வந்து லோக்கல் ட்ரெயின் ஏறி மும்பை போகிற மாதிரி பிளான். ஏன்னா டேரெக்டாக மும்பை போனோம் அப்படின்னா அவ்வளோ தூரம் நம்மளால் போகவே முடியாது, அது ரொம்ப தூரம். இப்போ லோக்கல் ட்ரெயினில் போனோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.75 மணி நேரம் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும் பன்வேல் டு மும்பை போகிறதுக்கு. பைக்லலாம் கண்டிப்பாக போகவே முடியாது. ஸோ அதனால் ட்ரெயின் புக் பண்ணியாச்சு. டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் போயிட்டோம். லோக்கல் ட்ரெயின் பார்த்திங்கன்னா இங்கே மும்பை பொறுத்தவரை பயங்கர கூட்டமாக தான் இருக்கும். நாங்கள் போகும்போது ஆல்மோஸ்ட் மணி 2, 2:30 இருக்கும். ஆனால் அந்த டைமும் பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம். இதே இது காலையில் ஸ்கூல் டைமு, ஆஃபீஸ் டைம், இந்த டைம்லாம் போனீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக தான் இருக்கும். அதேமாதிரி ஈவினிங் டைமும் 6லேருந்து 8:30 9 வரை பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும். நம்ம காலுக்கு இடையிலலாம் கூட வந்து நின்றுட்டு இருப்பாங்க, அந்தளவுக்கு கூட்டமாக தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1.75 மணி நேரம் ட்ராவல் பண்ணி இங்கே சிஎஸ்டி ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. இந்த ரயில்வே ஸ்டேஷன் நல்ல ஒரு பெரிய ரயில்வே ஸ்டேஷன். நம்ம வந்து வெள்ளைக்காரங்களே இதை கட்டிட்டாங்க.
1800கள் அந்த டைமில் கட்டிட்டாங்க. அவ்வளோ ஒரு ஓல்டான ரயில்வே ஸ்டேஷன். ஆனால் ரொம்பவே நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு 1 கிலோமீட்டர் தான். ஸோ அதனால் நாங்கள் அப்படி பொறுமையாக நடந்து வந்தோம். அந்த சைடு தான் ஒரு மார்க்கெட் இருக்குது பார்த்துக்கோங்க. ஸோ மார்க்கெட் பயங்கர கூட்டம். எல்லா திங்ஸுமே நம்மளுக்கு கிடைக்கும். ஹேண்ட்பேக்கு, ட்ரெஸ்ஸஸ்ஸு, அது இதுன்னு வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் மொத்தமாக பார்த்தீங்கன்னா மீஷோவில் நம்ம என்னெல்லாம் ப்ராடக்ட் பார்ப்போமோ அந்த ப்ராடக்ட் எல்லாமே அந்த மார்க்கெட்டில் பார்க்கலாம். அவ்வளோ கூட்டம். ஸோ பொறுமையாக நடந்து வந்து அப்புறம் ஒரு வழியாக அந்த கடையை கண்டுபிடிச்சி கடைக்கு வந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி எனக்கு மாஸ்க் வேணும் அப்படின்னு தான் நான் தேடிட்டு இருந்தேன். ஸோ அதனால் அதே மாதிரி எனக்கு கிடச்சிது. ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருந்தது. சரி ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன திங்ஸ் வேணுமோ கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நேராக அப்படியே ரிட்டன் வர்றதுக்குள்ளே மணி 6:30 கிட்ட ஆயிடுச்சு. நல்லாவே இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா கரும்புச்சாறு கடை இருந்தது. ஸோ ட்ரிஷானுக்கு இப்போ ரீசெண்ட் டைமில் அந்த கரும்புச்சாறு நல்லா பிடிக்குது. ஸோ அதனால் அவனுக்கு வாங்கி கொடுத்து நாங்களும் அப்படி குடிச்சிட்டு நேராக இப்போ சிஎஸ்டி ஸ்டேஷன் மறுபடியும் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்களா மல்லிகைப்பூ ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நிறைய சிஸ்டர் என்கிட்ட கமெண்ட் பண்ணி கேட்டிருப்பீங்க, மகாராஷ்டிராவில் மல்லிகைப்பூலாம் கிடைக்குதான்னு. பாருங்களேன், ரயில்வே ஸ்டேஷன்லேயே அவ்வளோ அழகாக வித்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். அதுக்கப்புறம் அதே மாதிரி லோக்கல் ட்ரெயின் ஏறி ஒரு 1.75 மணி நேரம் ட்ராவல் பண்ணி நேராக பன்வேல் வந்து இறங்குனதும் பயங்கரமான மழை தான். அந்த மழையோடையே வண்டியை ஸ்லோவாக ஓட்டிட்டு ஒரு மணி நேரமாக நானும் பின்னாடியே கையில் கொடையை பிடிச்சிக்கிட்டே எப்படியோ வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. நீங்கள் கேட்ட லாங் வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டேன். வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மகாராஷ்டிரா பற்றின வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், டேக் கேர்.